ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். ஜோதீந்திரா தார்கட் வீட்டில் அமைக்கப்பட்ட மந்திருக்கு பாபாவோட திருவுருவ படம் எப்படி கிடைத்தது அப்படிங்கிற அற்புதத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஜோதீந்திரா தார்கட் வீட்டில் அழகான மந்திர் வந்து அவங்க வீட்டில் டெரஸில் அமைச்சாச்சு. இப்போ அந்த மந்திர்க்குள்ளே வைக்கிறதுக்காக ஒரு பாபாவோட ஃபோட்டோ வேணும். இதுதான் இப்போது அவங்க தேவை. இது எப்படி பாபா நிறைவேற்றினார் என்பதை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜோதீந்திராவும் அவங்க அப்பாவும் மும்பையில் இருக்கிற சோர் பஜார் அப்படிங்கிற இடத்துக்கு கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வழக்கமாக ஒரே மாதிரியே தான் ட்ரெஸ் அணிவாங்க. அதாவது கோட்டும் ட்ரௌசரும் தான் போட்டுப்பாங்க. போட்டுட்டு அப்பா வந்து எப்பயுமே இங்கிலீஷ் டைப்பில் ஒரு ஹேட் போட்டுப்பார். மகன் என்ன பண்ணுவான்னா காந்திக்குள்ளா போட்டுப்பார். இப்படி தான் இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போனால் ட்ரெஸ் பண்ணிவிட்டு கிளம்புவாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் பஜார் வீதிக்கு போகிறாங்க. அந்த கடை வீதிகளில் மெதுவாக நடந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு பெரியவர் இவரை பார்த்து ஓடி வராங்க. ஓடி வராரு. அந்த முஸ்லீம் பெரியவர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க என் கடைக்கு அப்படின்னு கூப்பிட்றாரு. இவங்க என்னங்கிற மாதிரி அந்த முஸ்லீம் பெரியவரை பார்க்குறாங்க. உடனே பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்காக என் கடையில் ஒரு பார்சல் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. சந்தேகம் வருது. என்னென்னா, இந்த பெரியவரை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. திடீர்னு நம்மக்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு பார்சல் என் கடையில் வச்சுருக்கேன், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பயம் வரதானே செய்யும். ஏதாவது ஒரு திருட்டு பொருளை நம்ம கையில் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வேற இவங்க யோசிக்கிறாங்க. அந்த பெரியவர்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் யாருன்னே தெரியாது, எங்களை எப்படி தேர்ந்தெடுத்து எங்களுக்கு ஒரு பார்சல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பெரியவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்தையும் இங்கேயே சொல்ல முடியாது, நீங்கள் என் கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் கூப்பிட்றாரு. வேறு வழியே இல்லாதனால ரெண்டு பேரும் அவரோட கடைக்கு போகிறாங்க. கடையில் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாரு. அங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு துறவி மாதிரி தோற்றமளிக்கக்கூடிய ஒரு வயதான பெரியவர் என்னோட கடைக்கு வந்தார். கடைக்கு வந்து ஒரு பார்சலை கொடுத்துட்டு ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்த அப்பாவும் மகனும் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த கடை வீதிக்கு வருவாங்க. அப்படி வரும்போது அவங்கக்கிட்ட இந்த பார்சலை நீ கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதோடு இல்லாமல் அந்த பார்சலை உங்ககிட்ட சேர்க்கறதுக்கான சம்பளமாக, அதாவது கூலி மாதிரி எனக்கு வந்து 50 ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த பெரியவர். அதனால் நான் அவர் வந்துட்டு போன நாள்லேருந்து ஒரு அப்பாவும் மகனும் ஒரே மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு குல்லா போட்டுக்கிட்டு வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் சொன்ன மாதிரியே இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இங்கிலீஷ் டைப் ஹேட் வந்து அப்பாவும் காந்திய டைப்பு ஹேட் வந்து மகனும் போட்டுட்டு வந்தீங்க. சரி, நீங்கள் தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பெரியவர் சொல்கிறாரு. இது எல்லாமே அவங்களுக்கு சரியாக தான் தோணுது. ஆனாலும் அவங்களுக்குடைய சந்தேகம் தீரலை. எப்படி நமக்கு ஒரு பார்சல் யாரோ ஒரு பெரியவர் வந்து கொடுத்துட்டு போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் பயந்துக்கிட்டே அவர்கிட்ட சொல்கிறாங்க, என்ன பார்சல் அது, நாங்கள் அந்த பார்சலை வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி இங்கேயே திறந்து பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதாவது திருட்டு பொருளாக இருந்தாலும் உடஞ்ச பொருளாக இருந்தாலும் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு இவங்க திறந்து பார்க்கலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த பெரியவரும் பார்சலை திறந்து காமிக்கிறாரு. ஒரு நிமிஷம் இவங்க ரெண்டு பேரும் ஆடி போயிட்டாங்க. ரெண்டு பேர் கண்ணில் இருந்தும் தண்ணீராக கொட்டுது, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த பார்சலில் பாபாவோட மிக அழகான திருவுருவப்படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அழகான மரச்சட்டமும் பொருத்தப்பட்டிருக்கு. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் புரிஞ்சிடுச்சு, நம்ம வீட்டுக்கு அமைக்கப்பட்ட மந்திருக்கான பாபாவோட திருவுருவப்படம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் புரியுது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கிருந்தவாறே பாபாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. அதை பார்சலை வாங்கிக்கிறாங்க சந்தோஷமாக. வாங்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட இவங்க கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க, எவ்வளோ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அந்த பெரியவர் என்ன சொல்லிடுறாருன்னா, வேண்டவே வேண்டாம், அன்னைக்கு வந்த அந்த துறவி போன்ற மனிதர் வந்து இதற்கான கூலியை எனக்கு கொடுத்துட்டாரு, உங்ககிட்டேருந்து எனக்கு எந்த பைசாவும் வேண்டான்னு சொல்லி மறுத்துடுறாரு. இவங்களும் அவருக்கும் நன்றி சொல்லிட்டு பாபாவை ஒரு அழகான கார் வச்சு காரை அமர்த்திக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த பாபாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. பாபா எவ்வளோ ஒரு கருணை மகான் பாருங்கள். இவங்க வீட்டுக்கு கோவில் வேணும்னு நினச்சாங்க, அதே மாதிரி கனவுல வந்து அழகான கோவிலை காமிச்சார். அவரே நேரில் வந்து தன்னுடைய திருவுருவ படத்தை கொடுத்துட்டு அதோடு இல்லாமல் அதுக்கான காசை 50 ரூபாயும் அந்த பெரியவருக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. பாபாவை தவிர வேறு எந்த தெய்வமாவது இப்படி செய்ய முடியுமா? பாபா வந்து அந்தர்யாமி, இவங்களோட ஆசையை சூப்பராக நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. இவங்க வந்து அந்த ஃபோட்டோவை வந்து மந்திருக்குள்ளே வைக்கிறாங்க. எந்த வித மாறுதலும் செய்யப்படாமலே அந்த ஃபோட்டோ வந்து அந்த மந்திருக்கு அழகாக பொருந்திடுது. இவங்க எல்லாரும் பாபாவோட ஃபோட்டோவை வச்சு பூஜை செஞ்சு சந்தோஷமாக வழிபடுறாங்க. டெய்லி காலையில் எழுந்திரிச்சி பாபாவோட திருவுருவப்படத்துக்கு சந்தனம் வச்சு பூக்கள்லாம் போட்டு ஊதுவத்தி ஏற்றி கல்கண்டை வந்து பிரசாதமாக வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இந்த பூஜை முறை வந்து அவங்க தினந்தோறும் பின்பற்றி மிக்க சந்தோஷமாக இருக்காங்க. ஜெய் சாய்ராம்.